எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. நெகேமியா நாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கும்படியாய் உங்களை அன்பாய் கேட்கிறேன்.
அதை நான் பார்த்து எழும்பி
அதை நான் பார்த்து எழும்பி பிரபுக்களையும் அதிகாரிகளையும் ம்
பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி அவர்களுக்கு பயப்படாதிருங்கள், நீங்கள் மகத்துவமும் பயங்கரமுமான ஆண்டவரை நினைத்து உங்கள் சகோதரருக்காகவும் உங்கள் உங்கள் குமாரருக்காகவும் உங்கள் குமாரத்திகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள் என்றேன்.
ஆ ம் ம் உங்கள் சகோதரருக்காகவும் உங்கள் குமாரருக்காகவும் உங்கள் குமாரத்திகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள் என்றேன். Praise the Lord. இதற்கு முந்தின அதிகாரங்கள், இந்த முந்தின பகுதிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இவங்க அலங்கத்தை கட்ட முடியாதபடிக்கு, இல்ல அந்த ஆலயத்தின் அலங்கத்தை கட்ட முடியாதபடிக்கு அங்க ஒரு பெரிய போராட்டம். இது எப்படி ஆகும்? சனல்பாத் தொபியாக்கள் எழும்பி என்ன செய்யறாங்க? நெகேமியா பார்த்து கேட்கிறாங்க, இதெல்லாம் எப்படி நீங்க செய்ய முடியும், இதெல்லாம் எப்படி ஆகும் என்று சொல்லி அவர்களை பார்த்து கேட்கிறத நம்ம பார்க்கிறோம். இது நம்முடைய பலன்கள் அல்ல, என்னுடைய விசுவாசங்கள் அல்ல. அதுக்கு மேல எங்க ஆண்டவர் என் வாழ்க்கையில கிரியை செய்கிறதற்கு பரலோகத்தின் தேவனானவர் எங்க காரியத்தை கைக்குடி வர பண்ணுவார். எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? என் நம்பிக்கை ஒருவேளை குறைஞ்சிருக்கலாம், என்னுடைய விசுவாசம் குறைஞ்சிருக்கலாம், ஆனா கர்த்தர் செய்கிற வேலை ஒன்னும் குறையல. அவர் தன்னுடைய கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய தரிசனத்தை எங்க மேல என் மேல நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இதை விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஆமென்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பம் கட்டப்பட முடியாதபடிக்கு, நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கை இன்னும் கட்டப்பட முடியாதபடிக்கு, இல்ல பிரைஸ் the Lord, நம்முடைய சகோ சகோதரத்துவம் இன்னும் கட்டப்பட முடியாதபடிக்கு, இல்ல பிரைஸ் the Lord, பிசாசு தன்னுடைய கிரியைகளை அவன் செய்து கொண்டிருக்கிறான் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனா அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். Praise the Lord. அதை குறித்து நீங்க சோர்ந்து போகணும். என் பிள்ளை இப்படி இருக்கிறானே, என் மக இப்படி இருக்கிறாளே, என் கணவன் இப்படி இருக்கிறாரே, என் மனைவி இப்படி இருக்கிறாளேன்னு சொல்லி எதை குறிச்சு நீங்க சோர்ந்து போகணும்னு அவசியம் இல்லை. கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் யுத்தம் பண்ண ஆயத்தமா இருங்க. Praise the Lord. ஹல்லேலூயா. நீங்க எத்தனை பேர் உங்க பிள்ளைகளை நினைச்சு கவலைப்படுறீங்க? எத்தனை பேர் உங்க எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? எத்தனை பேர் உங்க குடும்ப சூழ்நிலையை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க? கர்த்தர் சொல்றார், அதற்கு குறித்து நீங்க கவலைப்படாதீங்க, யுத்தங்களை செய்ய வாங்க. ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆமா, உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தா வேலை ஆகாது, அழுது புலம்பிட்டு இருந்தா வேலை ஆகாது. கர்த்தர் இன்னைக்கு உங்களை யுத்த புருஷனாக, யுத்த புருஷியாக கர்த்தர் பார்க்க விரும்புகிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. ஐயோ யுத்தம் வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா சத்துரு வந்து நம்மளை என்ன செஞ்சிருவான்? போட்டு தள்ளிட்டு போயிடுவான். நம்ம எப்படி இருக்கணும்? யுத்த புருஷர்களா மாறணும். உங்க பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, யுத்த புருஷர்களா மாறுங்க, யுத்தம் செய்யறதுக்கு ஆயத்தமாகுங்க. சொல்லுங்க, பக்கத்துல உங்க கரங்களை பிடிச்சு சொல்லுங்க, யுத்தம் செய்யறதுக்கு ஆயத்தமாகுங்க. Praise the Lord. அதை கட்ட விட மாட்டான் பிசாசு. எப்பவுமே குடும்பத்தை கட்ட விட மாட்டான், குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு விட மாட்டான்.
Praise the Lord. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படணும்ன்றது அவனுக்கு இஷ்டமான காரியம் இல்லை. அதை எப்படி ஆகிலும் கீழே தள்ளி போடணும். அவங்க வாழ்க்கை நாசமா போகணும். அவங்க எதிர்காலம், அவங்க வாலிப வாழ்க்கை, அவங்க வாலிப வாழ்க்கையில கீழே விழணும்ன்றது பிசாசுனுடைய மிகப்பெரிய தந்திரம். பெத்தவங்க நீங்க கண்ணீர் வடிக்கலாம். என் பிள்ளை இப்படி போயிட்டானே, என் மகன் இப்படி போயிட்டானே, அவன் வாழ்க்கை இப்படி போதே, அவன் இவ்வளவு துன்மார்க்கமா இருக்கிறானேன்னு நீங்க யோசிக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, அவனுக்காக நீ யுத்தம் பண்ணு. நீங்க யுத்தம் பண்ணுங்க. உங்க மனைவிக்காக யுத்தம் பண்ணுங்க, உங்க கணவனுக்காக யுத்தம் பண்ணுங்க. Praise the Lord. உங்க சகோதரன் சகோதரிக்காக நீங்க எத்தனை பேர் யுத்தம் பண்ண ஆயத்தப்படுறீங்க? Praise the Lord. உங்க குடும்பத்தை நினைச்சு நீங்க கவலையோட வேதனையோட இங்க இருப்பீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களோட இந்த வார்த்தையை பேசுகிறார். நீங்க யுத்தம் பண்ணுங்க. Praise the Lord. கர்த்தர் உங்க யுத்தத்தை ஜெயமாய் மாத்த அவர் ஆயத்தமா இருக்கிறார். அல்லேலூயா. அவன் கட்டவே விடல. உடனே நெகேமியா சொல்றான், நம்ம அலங்கத்தையும் கட்டுவோம், நம்ம யுத்தத்தையும் செய்வோம். Praise the Lord. நம்ம அலங்கமும் கட்டப்படும், யுத்தமும் செய்யப்படும். ஒரு கையில அலங்கத்தை கட்டுவோம், ஒரு கையில யுத்தங்களை செய்வோம். Praise the Lord. ஆமென் சொல்லுவீங்களா? சந்தோஷமா ஆமென் சொல்வீங்களா? நாங்க யுத்த புருஷராய் கர்த்தருடைய சமூகத்துல இருக்கிறோம். அல்லேலூயா. சோர்ந்து போய் உட்காரக்கூடாது, அழுகையெல்லாம் உட்கார, அழுகையோட வரக்கூடாது. Praise the Lord. நான் என் சபையில எப்பவுமே நான் சொல்லி கொடுக்கிற ஒரு வார்த்தை, யாராவது புலம்பிட்டு என்கிட்ட வந்து ஐயா இப்படி ஆயிடுச்சு ஐயான்னு யாரும் வரக்கூடாது. Praise the Lord. நீங்க யுத்த புருஷரா மாறுங்க. பத்து வருஷம் ஆனாலும் அழுதுகிட்டே உட்கார்ந்துட்டு இருப்பீங்கன்னா அந்த அழுகை மாறாது. என்னைக்கு பிசாசுக்கு முன்பாக சத்துருக்கு முன்பாக நீங்க எதிர்த்து நிற்க பழகுறீர்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில அவன் உங்களை விட்டு ஓடி போவான், அவன் உங்களை விட்டு விலகி போவான். உங்க பக்கத்துல வரணும்னாலே அவனுக்கு ஒரு பயம் பிடிக்கும். ஆமேன்னு சொல்வீங்களா? ஆமேன்னு சொல்வீங்களா? அவன் சொல்றதுக்கெல்லாம் நீங்க அழுதுட்டு, ஆமா இல்ல என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, இல்ல என் வாழ்க்கை என் எதிர்காலமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீ உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்க கூடாது. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சொல்லி சொல்லி, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அக்கா என்ன தெரியுமா ஆயிடுச்சு, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு தெரியுமா, என் பிள்ளையனுடைய வாழ்க்கை, இந்த வார்த்தையை இந்த புலம்பலை முதல்ல நம்ம வாழ்க்கையில முதல்ல நிப்பாட்டணும். எத்தனை பேர் தீர்மானமாக சொல்றீங்க இதை? என் புலம்பலை நான் நிப்பாட்ட போறேன். பக்கத்துல இருக்கவங்க வீட்டு வீட்டுக்கு போய் புலம்புறத உட்கார்ந்து பேசுறத முதல்ல நிப்பாட்டணும். சொந்தக்காரனுக்கு ஃபோன் போட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஃபோன் போட்டு பேசுகிறத நிப்பாட்டணும். அம்மா அப்பாவுக்கு ஃபோன் போட்டு திருமணம் ஆயிட்டு அங்கிருந்து அங்கிருந்து ஃபோன் அடிக்கிறது, அம்மா வீட்டுக்கு ஃபோன் அடிச்சு அம்மா இவன் எப்படிலாம் பண்றான் தெரியுமா, நீ என்னம்மா என் என் முடி கூட அப்படி கீழே விழாம நீ பார்த்துட்டு இருந்தீம்மா, இவன் என் முடியை பிச்சு பிச்சு எடுக்கிறான் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, புலம்ப கூடாது. பிரைஸ் சொல்ல. நிறைய பேரோட முடி பிடுங்கப்பட்டிருக்கும் போலே. Praise the Lord. ஹல்லேலூயா. புலம்புறத முதல்ல நிப்பாட்டணும். யுத்த புருஷரா மாறணும்.